Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? மறக்கப்பட்ட நாள். அவன் கடிகாரத்தின் மீது பதித்த தேதியை பார்த்த பொழுது இதயம் சில வினாடிகள் நின்றுவிட்டது போல் இருந்தது. அக்டோபர் 18 அந்த நாள். அதை மறந்துவிட்டான், முழுக்க முழுக்க மறந்துவிட்டான். காற்று வெளியில் இருந்து வந்து முகத்தில் மோதியது. ஆனால் உள்ளே ஒரு பெரிய வெறுமை குடிபுகுந்து உட்கார்ந்து கொண்டிருந்தது. அவன் பெயர் கார்த்திக். அந்த நாள் அவனது தந்தை கண்ணை மூடிய நாள். ஒவ்வொரு வருடமும் அந்த நாள் வரும்போது ஒரு கனமான சோகம் அவன் நெஞ்சில் கனத்து கொண்டிருந்தது. தந்தையின் நினைவுகள், கடினமான காலங்களில் அவர் காட்டிய வழி, கடைசி நேரத்தில் அவர் கண்களில் மின்னிய அந்த ஆசை, இவை அனைத்தும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். ஆனால் இந்த முறை வேலை, குடும்ப கவலைகள், கடன்கள் என்று அன்றாட சுழற்சியில் சிக்கி அந்த முக்கியமான நாள் கண்ணில் படாமலேயே சென்று விட்டது. அவன் மனைவி ராதா அவன் முகத்தை பார்த்து விட்டாள். என்ன கார்த்திக், என்ன ஆச்சு என்று கேட்டாள் குரலில் கவலையோடு. இன்று அப்பா என்று சொல்ல முயன்றான். வார்த்தைகள் தொண்டையில் சிக்கிக் கொண்டன. ராதாவின் முகமும் வெளிரியது. அவளும் உணர்ந்து கொண்டாள். அடடா, நான் கூட மறந்து விட்டேனே என்றாள் குரலில் தவிப்புடன். கார்த்திக் அந்த நாளின் நினைவுகளில் மூழ்கினான். மரணத்தின் வெளிப்புடன் கூடிய அந்த அறை, மருந்துகளின் வாசனை, தந்தையின் மெலிந்த கைகள் மற்றும் கடைசியாக அவர் சொன்ன வார்த்தைகள். கார்த்திக், நீ வீம்பு பிடிக்காதே, எல்லாரிடமும் நன்றாக இரு. அந்த வார்த்தைகள் இப்பொழுது எவ்வளவு தொலைவாக, எவ்வளவு மங்கலாக உணர்ந்தான். தினசரி வாழ்க்கையின் பரபரப்பில் வீம்பும் பொறாமையும் சினமும் நிறைந்த சிறு சிறு மனஸ்தாபங்களுக்கிடையே தந்தையின் அந்த இறுதி புத்திமதி மண்ணில் புதைந்து போயிருந்தது. அவன் அந்த கடிகாரத்தை மீண்டும் பார்த்தான். அந்த எண்கள் இப்பொழுது அவனை கேலி செய்வது போல் இருந்தன. நீ மறந்து விட்டாய், உன் வேருக்கு நீர் விட மறந்து விட்டாய், உன் பண்பை நீயே மறந்து விட்டாய் என்று சொல்வது போல். ராதா அருகில் வந்தாள். வா, போய் ஒரு விளக்கேற்றி வைக்கலாம் என்றாள் அமைதியாக. அவன் தலையை அசைத்தான். ஆனால் உள்ளே ஒரு உறுதி முளைவிட்டு கொண்டிருந்தது. ஒரு நாளை மறப்பது என்பது வாழ்க்கையில் ஒரு பகுதித்தான். ஆனால் அந்த நாள் நமக்கு நினைவூட்டிய பாடங்களை மறப்பது தான் ஆபத்தானது. அன்று மாலை அவன் தன் மகனுடன் உட்கார்ந்து தன் தந்தையின் கதைகளை சொன்னான். அவர் வாழ்ந்த விதம், போராடிய விதம், மனிதாபிமானத்தை கடைபிடித்த விதம், ஒவ்வொரு வார்த்தையும் அவனுக்கு ஒரு பிரகாசத்தை திருப்பி தருவது போல் இருந்தது. மறக்கப்பட்ட நாள் ஒரு முடிவல்ல, மாறாக அது ஒரு தொடக்கம். நாம் யாருக்காக இருக்கிறோம், எப்படி வாழ வேண்டும் என்பதை மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளும் ஒரு சந்திப்பு. அந்த நாளில் நிழல் நீண்டது. ஆனால் அந்த நிழலே முன்னே செல்லும் வழியை ஒரு விந்தையாக ஒளி வீசச் செய்யும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.